ஓம் சிவாய நம. நம்ம நம்பிக்கைக்கு அத்துணை சக்தி இருந்தால் முதல்ல நாம் மற்றவங்களை எதிர்பார்க்குறத விட்டுட்டு நம்ம நல்லா இருப்போம் அப்படின்றத நாம் முழு மனதார நம்பணும். எவ்வளோ கஷ்டம் வரட்டுமே, இப்போ என்ன பிரச்சனை? நம்பிக்கைக்கு செலவு தேவையில்லையே, நம்பிக்கைக்கு பிறரை போய் கெஞ்சினோன்னு தேவையில்லையே, அவசியம் இல்லையே. ஒன்றும் செலவு செய்யாமல் நாம் நம்ம மேலே வைக்கிற நம்பிக்கையே ரொம்ப கஷ்டமாக நினச்சி செய்யாமல் விட்டுடாதீங்க, செய்யாமல் இருந்துடாதீங்க. இப்பொழுதே உங்கள் எண்ணத்தில் இதை நல்லா விதைச்சிக்கோங்க. நீங்கள் எப்பொழுதும் நல்லா இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்க. உங்கள் பாதையில் எத்தனை தடைகள் வந்தாலும் நீங்கள் அடைவது எப்பொழுதுமே எந்த நிலையிலுமே வெற்றியை மட்டும்தான் அப்படின்னு நீங்கள் நம்பிக்கை வைங்க. அந்த நம்பிக்கையாகவே ஈசன் இருந்து அவற்றை நடத்தி கொடுப்பான். ஓம் சிவாய நம.